பழனி அண்ணாநகர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கஞ்சா விற்பனை செய்த பதினோரு பேரை போலீசார் கைது செய்தனர். பழனி டவுன் அரசு மேல்நிலைப்பள்ளி அருகே கஞ்சா விற்பனை செய்வதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலை அடுத்து டவுன் போலீசார் அண்ணாநகர் பகுதியில் ரோந்து சென்றனர். அப்போது சந்தேகப்படும்படி நின்ற ஏழு பேரை மடக்கி பிடித்து விசாரித்தனர். விசாரணையில் அவர்கள் பழனி அடிவாரத்தைச் சேர்ந்த பாண்டி, காமராஜர் நகரைச் சேர்ந்த பால்ராஜ், சங்கிலித்தேவர் சந்து பகுதியைச் சேர்ந்த தனுஷ், சிவகிரிப்பட்டியைச் சேர்ந்த முத்தையா, மதுரை நாகமலை புதுக்கோட்டையைச் சேர்ந்த விருமாண்டி, சிவகங்கையைச் சேர்ந்த திருச்செல்வன், கல்லல் பகுதியைச் சேர்ந்த சிவமணி என்பதும் கஞ்சா விற்றதும் தெரியவந்தது. அதனையடுத்து போலீசார் அவர்கள் ஏழு பேரையும் கைது செய்தனர். இதேபோல் பழனி மதனாபுரம் பகுதியில் கஞ்சா விற்றதாக அடிவாரத்தைச் சேர்ந்த துர்க்கை பிரசாத், தனுஷ், மனோஜ் ஆகியோரை அடிவாரம் போலீசார் கைது செய்தனர். நெய்க்காரப்பட்டி அருகே உள்ள சின்னக்கலையம்புத்தூர் சமத்துவபுரம் பகுதியில் கஞ்சா விற்றதாக அதே பகுதியைச் சேர்ந்த மகாராஜன் என்பவரை தாலுகா போலீசார் கைது செய்தனர். மேற்கண்டவர்களிடம் இருந்து மொத்தம் எழுநூறு கிராம் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. சனிக்கிழமை காலை ஐந்து மணி அளவில் போலீசார் மூலம் கிடைக்கப்பெற்ற தகவல்.